வணக்கம், Coimbatore செக்ஸாலஜி டாட் காம்லேருந்து Dr.Gomatthi Chinnaswamy. பெண்களின் உடல் ஆரோக்கியத்திற்கு அவர்களுடைய ஹார்மோன் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். திருமணத்திற்கு பின் அவர்கள் பெரும் செக்ஸ் இன்பம் அவர்களை கர்ப்பத்துக்கு தகுதி ஆக்குகிறது. திருமணம் ஆனவுடன் பல காரணங்களால் தம்பதியர் குழந்தையை தள்ளி வைக்கின்றனர். அதனால் அவர்கள் முழுமையான செக்ஸ் இன்பம் அடைவது இல்லை. இதன் காரணமாக ஆணும் பெண்ணும் முறையான கவர்ச்சி இல்லாமையால், அது இருந்தும் முழுமையான உடலுறவில் திருப்தி கிடைக்காததால் அவர்கள் இருவருடைய உடலும் மாற்றம் அடைய ஆரம்பிக்கின்றது. மெதுவாக அவர்களுடைய இனக்கவர்ச்சி குறைந்து பிள்ளை பெறும் ஆசை கவலையாக மாறி அவர்களுடைய வாழ்க்கையை திசை மாற்றுகிறது. இதனால் பெண் அதிகமாக பாதிக்கப்பட்டு கர்ப்பம் அடைவது இயலாமல் போகிறது. இவர்கள் தன்னுடைய பிரச்சனை கர்ப்பம் அடைவதில் தான் இருக்கிறது என்று கரு உண்டாக்கும் மருத்துவமனைகளை நாடுகின்றனர். ஆனால் உண்மையில் அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது சரியான உடலுறவு இல்லாததால் ஏற்பட்ட ஹார்மோன் மாற்றங்களால். இதை புரிந்து கொண்டு சரியான செக்ஸ் மருத்துவரை பார்ப்பது இயற்கை கர்ப்பத்திற்கு வழிவகுக்கும். திருமணமாகி ஒரு மாதத்தில் முறையான உடலுறவு நடந்திருக்க வேண்டும். உடலுறவு என்றால் என்ன? ஆண் உறுப்பு முழுமையாக பெண் உறுப்புக்குள் சென்று இயங்கி இன்பத்துடன் விந்து வெளிப்படுவது. இதன் மூலம் பெண் இன்பம் அடைவது. இதுதான் முறையான உடலுறவு. இதை தவிர்த்து பலவிதமான மாற்றங்களை கொண்ட உடலுறவு இன்பத்தை ஆணும் பெண்ணும் ரசிக்க ஆரம்பிக்கும் பொழுது இருவருடைய உடலும் உடலுறவு தகுதியும் ஆரோக்கியமும் மாறிவிடுகிறது. அதனால் விந்து கருப்பைக்குள் முன்னேறி முட்டையை அடைவதில் பல சிரமங்களை மேற்கொள்கிறது. இதனால் கர்ப்பமாவது சிரமமாகிறது. இதை புரிந்து கொள்ள எந்த தம்பதியும் தயாராக இல்லை. அப்படியே அதை பற்றி நாம் சொன்னாலும் அவர்கள் பிள்ளை பெற்றுக்கொள்ளும் அவசரத்திலே இயல்பான வாழ்க்கையை தொலைத்து விடுகின்றனர். இதனாலே செயற்கை கர்ப்பம் தரும் சிகிச்சை மையங்களை அவர்கள் அதிகம் நாடுகின்றனர். இதிலிருந்து நீங்கள் உங்களை இயற்கையான வழியில் மாற்றிக்கொள்ள விரும்பினால் திருமணமாகி உடலுறவு சரியாக இருக்கிறதா என்று அறிந்து கொள்ள அருகில் உள்ள பெண் மருத்துவரை பாருங்கள். அதில் சிரமம் இருப்பின் எங்களை போன்ற சிறப்பு மருத்துவர்களை அணுகுங்கள். திருமணமாகி ஒரு வருடத்துக்குள் கர்ப்பமாவது அனைவருக்கும் அவசியமாகிறது. இதற்கு பெண் இந்த விஷயங்களை தெரிந்து கொண்டு தன்னுடைய கணவனுடன் சேர்ந்து மருத்துவரிடம் செல்ல வேண்டும். இது எதனால சொல்லியிருக்கேன்னு கேட்டீங்கன்னா, பெண்களுக்கு தன்னுடைய பிரச்சனை என்னன்னு தெரியறதில்ல. அதனால செக்ஸுக்கு தகுதி இருக்கக்கூடிய ஆண்களும் முறையான செக்ஸ் இல்லாததுனால நாளடைவில் செக்ஸ் செய்யக்கூடிய தகுதியை இழந்து விந்தணுக்கள்ல பலவிதமான பாதிப்புகளை அவர்களுடைய உடல் கொண்டு வந்துருதுன்னு சொல்ல விரும்புகிறேன். ஸோ இதன் மூலம் நீங்கள் இந்த மாதிரி என்னுடைய சேனல் இருக்கிற சம்மந்தமான வீடியோக்களை பாருங்கள். சுமார் ஒரு ஐம்பது வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சிடும். ஏன் கர்ப்பம் ஆகலைங்கிறது கூட நீங்கள் கண்டுபிடிக்கலாம். அப்படி இல்லைன்னா எங்களை மாதிரியான டாக்டர்ஸை பாருங்கள். Okay, wish you all the best.